யாழ்ப்பாணம் பனிப்புலம் பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் Germany யை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசையா விக்னராஜா அவர்கள் 16/12/2024 திங்கட்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா தங்கமலர் தம்பதிகளின் அன்பு மகனும், குருலிங்கம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெகதீஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான அன்பு மலர் நாகரத்தினம், பவளமரல் செல்வராஜா மற்றும் புவனேந்திரம், ஜெயராஜா, பாரிசாதமலர், புஷ்பராஜா, தேவராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜெகரஞ்சனா, யதுசன் ஆகியோரின் அன்பு அப்பாவும், ஜெயகாந்தன் அவர்களின் அன்பு மாமனாரும், அஸ்வினி, சுஜய், டிலானி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.